Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற காமாட்சிபுரம் ராமையா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அந்த கோட்டை மாரியம்மன் புகழ் ஓங்கினார். நத்தம் பட்டிணம்பட்டி கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
வட்டம் அமைத்து வடக்கையில் சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே
உன் வீரியம் கொண்டு விளையாடி
விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை நெருப்பிக்கு விரித்தாடி
இளம் குத்தி வந்தூவும் தெய்வ அருள் வாக்கு திகைத்திட
காளையா
கால கர்களா என பொருத்திருந்து பார்ப்பார்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
பாக்கு வெட்டி சே பாண்டி தேவர் ஆறுமுக மகன் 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 வழி பேரனர் ஆரைக்குடி முருகவேல் தேவர் ராகேஸ்வரி மகன் வழி பேரனர் எம் கே கவி சக்திவேல் சார்பாக மதுரை மாவட்ட வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற காமாட்சிபுரம் ராமையா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரும் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற
பட்டிணம்பட்டி கருப்பர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா.
எங்காப்பா ஜோசிரிய கையில் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கே எம் கண்ணாயிரமூர்த்தி மருத்துவ கல்வித்துறை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மருத்துவ கல்வித்துறை கே எம் கண்ணாயிரமூர்த்தி அவர்கள் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்திருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்குள் வழங்குகின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளையா ஒன்பது நண்பர்களா, கருமகிர நாயகனா, ஐயா தங்க வீரமா.
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மருத்துவ கல்வித்துறை கே எம் கண்ணாயிரமூர்த்தி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்குள் வழங்குகின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக தலைமை அலுவலக சபதி இந்து சமய அறநிலையத்துறை இருப்பு மதுரை கே ஜெயராமன் அவர்கள் சார்பாகவும் எஸ் பூமிநாதன் எஸ் சண்முகம் அவர்கள் சார்பாகவும் சக்தி அவர்கள் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக அகரத்துப்பட்டி கருப்பசாமி கோவில் பூசாரி ராவண்ண அழகர் சாமி தவசியம்மாள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சிறப்பு பரிசாக மருத்துவ கல்வித்துறை கண்ணாயிர மூர்த்தி அவர்கள் சார்பாக முன்னூத்தி ஒன்று அகரத்துப்பட்டி கருப்பசாமி கோவில் பூசாரி ரா அழகர் சாமி தவசியம்மாள் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
காயப்படுத்த வசூல் பண்ணிக்கலாம்.
தலைமை காவல் தலைமை அலுவலக சபதி இந்து சமய அறநிலைய அறநிலையத்துறை மதுரை கே ஜெயராமன் எஸ் பூமிநாதன் சக்தி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா?
கருணை நாயகனா ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா?
இதற்கு அடுத்தபடியா இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வலசை காடு தினேஷ் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக நாளூர் நாடு கிளாதரி மதையானைகள் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
சிவகங்கை மாவட்டம் வலசை காடு தினேஷ் அவரது காளை. அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நானூறு நாடு கிளாதரி மதையானை குழு மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டுப்பிடிய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பாக்குமட்டி சே பாண்டி தேவர் ஆறுமுகம் மகள்வழி பேரனும் ஆரைக்குடி முருகமே நாகேஸ்வரி மகள்வழி பேரனும் ஆகிய எம் கே கவி சக்திவேல் சார்பாக மதுரை மாவட்டம் காமாட்சிபுரம் ராமையா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆரைக்குடி ஒத்த வீடு கருப்பையா தேவர் லட்சுமண் லட்சுமி அம்மாள் குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்குகின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆரைக்குடி ஒத்த வீடு கருப்பையா தேவர் லட்சுமி அம்மாள் குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்குகிற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தமிழக அரசின் கலை சுடர்மணி விருது பெற்ற ஆரைக்குடி ஆ கண்ணையா தேவர் மகன் க ராமன் அவர்கள் சார்பாக ராமர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. தமிழக அரசினுடைய கலை சுடர்மாமணி விருது பெற்ற ஆரைக்குடி கண்ணையா தேவர் மகன் திரு ராமர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரம் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக தலைமை அலுவலக சபதி இந்து சமய அறநிலையத்துறை இருப்பு மதுரை கே ஜெயராமன் எஸ் பூமிநாதன் சக்தி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருண நாயகனா ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அது களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொருத்திருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை.
மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற காமாட்சிபுரம் ராமையா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் வந்த கோட்டை மாரியம்மனுக்கு பெருமை சேர்த்திடா.
நத்தம் பட்டிணம்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த ராமையா அவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
திண்டுக்கல் பட்டினம்பட்டி கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
வர்ணனையாளர்களை பாராட்டி மருத்துவ கல்வித்துறை கே எம் கண்ணாயிர மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வர்ணனையாளர்களை பாராட்டி மருத்துவ கல்வித்துறை கே எம் கண்ணாயிர மூர்த்தி அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அன்னார் அவர்களுக்கும் அன்னாரது குடும்பத்தாருக்கும் எங்களது வர்ணனையாளர்களின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம்.
வானத்து வானவில்லை வரமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா, இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடி கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வர்ணனையாளர்களை பாராட்டி மருத்துவ கல்வித்துறை கே என் கண்ணாயிர மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அன்னார் அவருக்கும் அன்னாரது குடும்பத்தாருக்கும் எங்களது வர்ணனையாளர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பாக்கு வெட்டி சே பாண்டி தேவர் ஆறுமுகம் மகள்வழி பேரன்களும் ஆரைக்குடி முருகவேல் தேவர் ராகேஸ்வரி அவரது மகன்வழி பேரனுமாகிய எம் கே கவி சக்திவேல் சார்பாக
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் காமாட்சிபுரம்
ராமையா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரும் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அந்த பூட்டு நகரம், அந்த கோட்டை மாரியம்மனுக்கு பெருமை சேர்த்திடா திண்டுக்கல் மாவட்டம்.
நத்தம் பட்டிணம்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
திண்ணையில் பட்டு துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
திண்ணையா இல்லை பண்ணையா என பொருத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த மீனாட்சி அம்மனின் புகழ் ஓங்கிடா. மதுரை மாவட்டம் வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற காமாட்சிபுரம் ராமையா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற தம்பி உள்ள உட்காரக்கூடாது.
அந்த
உட்கார உட்காருந்தா வெளியே போய் உட்கார்ந்து.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தலைமை அலுவலக சபதி இந்து சமய அறநிலையத்துறை இருப்பு கே ஜெயராமன் எஸ் பூமிநாதன் சக்தி சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக அகரத்துப்பட்டி கருப்பசாமி கோவில் பூசாரி ரா அழகசாமி தவசியம்மாள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக தமிழக அரசு அரசின் கலை சுடர் மாமணி விருது பெற்ற ஆரைக்குடி கண்ணையா தேவர் மகன் திரு ராமர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வர்ணனையாளர்களை பாராட்டி மருத்துவ கல்வித்துறை கே எம் கண்ணாயிர மூர்த்தி அவர்கள் சார்பாக முன்னூத்தி ஒன்று இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆரைக்குடி ஒத்தவீடு கருப்பையா தேவர் லட்சுமி அம்மாள் குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருணிர நாயகனா ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே கள்ளம் காளைக்கா.
கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாக மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட விட்டுருங்க.
கவனம் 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 கவனமா இருக்கிறது. கவனம் கவனம். ஓகே.